வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையொட்டி பொங்கல் பரிசும் பரிசு தொகையும் வழங்குவது வழக்கமாக இருக்கு. இந்த ஆண்டு இதற்கான அறிவிப்பு இதுநாள் வரை வெளியிடாத நிலையில் தற்போது இதற்கான அரசாணையை அறிவித்து வெளியிட்டிருக்காங்க. இந்த அரசாணையில் பொங்கல் பரிசுக்கான அறிவிப்பு மட்டுமே வெளியாகி இருக்கு. இந்த அரசாணையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பொங்கல் பரிசு தொகுப்பாக அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்புடன் கூடிய தொகுப்பு வழங்கிட முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்றைய தேதி நிலவரப்படி ரெண்டு கோடியே பத்தொன்பது லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி ரெண்டு எண்ணிக்கையிலான குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கிடும் பட்சத்தில் தோராயமாக இருநூற்று முப்பத்தி எட்டு கோடியே தொண்ணூற்றி இரண்டு லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்று நாற்பத்தி ஒன்பது செலவினம் ஏற்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. தற்போது பொங்கல் பரிசு தொகுப்புக்கான அரசாணை வெளியாகியுள்ள நிலையில் அரிசி குடும்ப அட்டைதாரர்களாக விளங்கக்கூடிய ரெண்டு புள்ளி பத்தொன்பது கோடி குடும்பங்களுக்கு ரூபாய் இருநூத்தி முப்பத்தி எட்டு கோடி செலவில் தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு பரிசு தொகுப்பாக தமிழ்நாடு அரசு வழங்குறதா இருக்காங்க. தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடுதலாக பரிசு தொகையை வழங்கிட்டு இருந்தாங்க. இந்த ஆண்டு இதற்கான அறிவிப்பு இதுவரை வெளியிடப்படவில்லை. இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அவ்வளவுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க நண்பர்களே. நன்றி.